ஒரு பெரிய ஒரு கூட்டமே நின்று இருக்குது. அப்போ கூட்டமாக கூடி நீங்கள் வந்து பழைய பஞ்சாயத்து காலத்தில் எப்படி இடுப்பில் துண்டை கட்டிட்டு மன்னிச்சுங்கன்னு சொன்னாங்களே, அந்த கதைக்கு போகுதா இது? எதுக்கு அவரை கூப்பிட்டு மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கணும்? அவர் என்ன அப்படி தப்பாக பேசிட்டார்? ஃபோன்லேயே கேட்டிருக்கலாம், இல்லை சந்திக்காமல் விட்டுருக்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த அநியாயத்தை வந்து யாருமே கேட்க மாட்டாங்களா? கோவை மக்களுக்கு வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னபூர்ணா அப்படிங்கிறது கோயம்புத்தூருடைய ஒரு முகமாக பார்க்கப்படுகிறது. அன்னபூர்ணா ஓனரை வந்து அவமானப்படுத்துறது கோவை மக்களை அவமானப்படுத்துற மாதிரி தான். அங்கே இருக்கக்கூடிய தொழில் அமைப்பினர் இனி யாராவது வாய் திறப்பாங்களா? அன்னபூர்ணா ஹோட்டல்கள் அதிபர் திரு சீனிவாசன் அவர்கள் எழுந்து நம்ம கொங்கு தமிழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகா அழகாக விளக்குகிறார். அவர் பேசின தொனி வந்து நம்ம ஊர் ஸ்லாங், நம்ம ஊர் கோயம்புத்தூரில் எப்படி பேசணுமோ அப்படி பேசினாங்க. சரியாக பேசினார், எல்லா பிரச்சனைகளையும் பேசினார். அவர் பேசினது அவர் ஹோட்டலுக்காக மட்டுமல்ல, அனைத்து ஹோட்டல்களின் சார்பாக அவர் பேசினார். ஆனால் இதை வந்து பாஜக அரசை சார்ந்த நிதி அமைச்சரும் நிதி அமைச்சர் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவர் மிரட்டப்பட்டு மன்னிப்பு கேட்க வைத்தார். நான் ஒன்று கேட்குறேன், ஒரு குறை தீர்க்கும் கூட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருத்தரை கூப்பிட்டு மக்கள்கிட்ட வந்து பேசி, வியாபாரிகளாகட்டும் தொழிலதிபர்களாகட்டும் எல்லாத்தையும் கூப்பிட்டு குறை கேட்கும்போது குறையை சொன்னால் மிரட்டப்படுவது. அதே போல் சூலூர் பக்கத்தில் ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்து செமிகண்டக்டர் பற்றி என்னமோ கேட்குறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பதில் சொல்லாமல் அங்கேயும் பார்த்தீங்கன்னா படம் எடுக்கக்கூடாது என்று மிரட்டப்பட்டு மிரட்டல் நாடகம் தான் நடைபெற்றது. எதுக்கு இந்த குறை தீர்க்கும் கூட்டம்? நடந்து முடிந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கிய பிரச்சனையே ஜிஎஸ்டி தான். கொங்கு மண்டலத்திற்கு வந்து அதிகமான பாதிப்பு எங்கேன்னு கேட்டிங்கன்னா, எதனால் என்று கேட்டீர்கள் ஆனால் ஜிஎஸ்டினால தான். இந்த குறை தீர்க்கும் கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து அவர்கள் வந்து ஏதாவது இதை குறைக்கலாம் அதை குறைக்கலாம் அப்படின்லாம் பேச மாட்டாங்க. யாரும் கேள்வியே கேட்கக்கூடாது. அப்படிப்பட்ட தர்பார் ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்குது மத்தியில். அதுக்கு உதாரணம் என்னன்னு சொல்ல போனால், பிஸ்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் பிஸ்கெட், நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட். தங்க பிஸ்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட். இதிலிருந்து தெரியுது என்ன விதமான பாகுபாடு நடக்குது, யாருக்காக ஆட்சி அப்படிங்கிறது வந்து இதை பார்த்தாலே மக்களுக்கு தெரியும். அதனால்தான் நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தார்கள் கூட்டணி. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைவிட அந்த மன்னிப்பு கேட்கும் வீடியோ நான் கேட்குறேன், மாண்புமிகு தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்து எப்படி நீங்கள் வந்து நான் ஜிலேபி சாப்பிட சாப்பிடலாம் சொல்லலாம், காஃபி சாப்பிட சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் வந்து எப்பவுமே அந்த விருந்தோம்பல் இருக்கும். இப்போ நம்ம போனோம்னா, இப்போ நான் போகிறேன்னா என்ன பிடிக்குமோ அது வந்து வைப்பாங்க, அது நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. வெளியே பார்த்தாலும் இது ஏதாவது இருக்கா அப்படிம்பாங்க. டீ எப்படி இருக்குது, காஃபி எப்படி இருக்குங்க. அது என்ன இன் கேமரா ப்ரொசீடிங்? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஒரு பொதுமக்கள் வந்து செல்லும் இடத்துல நம்ம என்ன சாப்பிட்றோன்னு பார்க்கறதுக்கு கூட யாருக்கு தெரியாதா? ஹோட்டல் அதிபர் பேசக்கூடாதா? அப்படி இருக்கிறவங்க அந்த மன்னிப்பு கேட்கும்போது அவர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அவருடைய அனுமதியின் பேரில் வெளியிடப்பட்டதா?
இது எல்லா சட்டத்தையும் மீறதாச்சே, தனி மனித சட்டத்தை மீறுற மாதிரி விஷயம் இது. அந்த இடத்துல அந்த அந்த வீடியோ நல்லா பாருங்க, அந்த பாடி லாங்குவேஜ். இவர்கள் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் இவர் சந்திக்காமே விட்டுருக்கலாம். அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லைன்னு சொல்றாங்களே, எதுக்கு இந்த சந்திப்பு ஏற்பாடு? அப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த வீடியோ வெளியிருந்து எடுக்கிறாங்க. அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ இருக்காங்க, அமைச்சர் இருக்கிறாங்க, சீனிவாசன் இருக்கார். அப்போ வீடியோ எடுத்தது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிம்பு ஒரு பெரிய ஒரு கூட்டமே நின்று இருக்குது. அப்போ கூட்டமாக கூடி நீங்கள் வந்து பழைய பஞ்சாயத்து காலத்தில் எப்படி இடுப்பில் துண்டை கட்டிட்டு மன்னிச்சுங்கன்னு சொன்னாங்களே, அந்த கதைக்கு போகுதா இது? நம்மளை கற்காலத்துக்கு இழுத்து போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இரு சொல்கிறவங்க எதுக்கு அவரை கூப்பிட்டு மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கணும்? அவர் என்ன அப்படி தப்பாக பேசிட்டார்? ஃபோன்லேயே கேட்டிருக்கலாம், இல்லை சந்திக்காமல் விட்டுருக்கலாம். இந்த அநியாயத்தை வந்து யாருமே கேட்க மாட்டாங்களா? கோவை மக்களுக்கு வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னபூர்ணா அப்படிங்கிறது கோயம்புத்தூருடைய ஒரு முகமாக பார்க்கப்படுகிறது. அன்னபூர்ணா ஓனரை வந்து அவமானப்படுத்துறது கோவை மக்களை அவமானப்படுத்துற மாதிரி தான். அங்கே இருக்கக்கூடிய தொழில் அமைப்பினர் இனி யாராவது வாய் திறப்பாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. இவங்க கிட்ட என்ன சொல்லணும்? மாதம் மும்மாறி பொழிகிறது மண்ணானா சொல்லணும். இவர்களுக்கு தமிழ் பற்றி அடிக்கடி பேசுவாங்க. இந்த தடவை தமிழ் மறந்துட்டாங்க. நாங்கள் பட்ஜெட்டில் இந்த தடவை அருகை அருகாமையில் இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. தமிழை இழுத்து இழுத்து பார்த்தாங்க, இங்கே ஒன்றும் பருப்பு வேகலை. வள்ளுவம் ஒன்று சொல்லியிருக்குது, இடித்துரைக்கும் மாண்பு. பண்டைய இலக்கியங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னன் தவறு செய்யும் பட்சத்தில் அமைச்சராகட்டும் பொதுமக்களாகட்டும் அதை சுட்டி காட்டி அதை திருத்திய காலகட்டங்களில் அந்த நாகரிகத்தில் வளர்ந்தது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து முதல் நிதியமைச்சர் இங்கிருந்து போனார், சண்முகம் செட்டியார். அதே தமிழ்நாட்டிலிருந்து நம்ம மாண்புமிகு அமைச்சர் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு என்ன பண்றாங்க? புலியால் அடித்து, புலியை முரத்தால் அடித்து துரத்திய பெண்மணிகள் வாழ்ந்த நாடு இன்னைக்கு ஜிஎஸ்டியால வந்து மக்களை அடிச்சு துரத்தி இன்னைக்கு முப்பது சதவீதம் இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டது. என்ன காரணம்? மூலப்பொருட்களுக்கு ஜிஎஸ்டி, ஜாப் ஆர்டருக்கு ஜிஎஸ்டி கெஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க, செக்யூரிட்டி வேலைக்கு, கிடைச்ச வேலைக்கு, ஹோட்டல் வேலைக்கு. இதெல்லாம் வந்து இவங்க கண்ணுக்கே தெரியறதில்ல. இவங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. எதுக்கு இந்த கூட்டத்துக்கு வர்றாங்க? கூட்டத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் எனக்கு அந்த அதிகாரம் இல்லை, ஜிஎஸ்டி கவுன்சில் தான் இதை பண்ணணும் பண்ணணும்னே சொல்லிட்டு இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு அவங்க அதிகாரம் இல்லாதவர்கள் வந்து இந்த குறையை கேட்கணும்? ஏமாற்றுவதற்கு தானே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.